ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் idlypodi ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்டில். நான் அன்றைக்கி நூறு கிராம் அளவு உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். நான் அன்றைக்கி உருட்டு உளுந்து சேர்க்காம இந்த மாதிரி கருப்பு உளுந்து சேர்க்குறேன். நீங்கள் உருட்டு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். பட் உருட்டு உளுந்தை காட்டியும் இந்த மாதிரி கருப்பு உளுந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நூறு கிராம் உளுந்துக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் துவரம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலை பருப்பு, தேவையான அளவு மிளகாய் வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு பத்து மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு நாலு பெரிய பல் பூண்டை தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் அளவு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு சேர்த்துக்கலாம். எல்லாமே இதான் இன்க்ரீடியன்ட். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இதில் வறுத்து எடுத்துக்கிடலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சு முதல்ல நம்ம மிளகாய் வத்தலும் பூண்டையும் நல்லா வ வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வத்தலும் பூண்டும் லைட்டாக வதங்கணும். அதாவது அந்த நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுத்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா சட்டுன்னு கருகிரும், அந்த ஸ்மெல் மாறிடும், அப்புறம் இட்லி பொடியோட டேஸ்ட் இருக்காது. உளுந்து லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அப்புறமா வந்து கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த ஸ்மெல் வரணும், லைட்டாக அந்த பருப்புலாம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு, இந்த பருப்பு கலர் வந்து. ஸோ இப்போ நல்லாவே நம்ம இதை ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் திரிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல நம்மளுக்கு வந்து அந்த மிளகா வத்தலும் பூண்டையும் முதல்ல நல்லா திரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மிளகா வந்து நல்லா அரைப்படும். இல்லைன்னா மத்தி மத்தியில் மிளகா இருக்கும். ஸோ முதல்ல மிளகாவும் பூண்டும் நல்லா திரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்ச அந்த பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி திரிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லாவே நம்ம நல்லா திரிச்சு எடுத்தால் இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி நம்மளுக்கு வந்து இட்லி பொடி ரெடி ஆகும். ஸோ இப்போ ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரோ அல்லது கண்ணாடி பாட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணால் நம்ம சூப்பரான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.